ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
அப்ப அதுல என்னென்ன விஷயம்னா, இது ஒரு முக்கியமான விஷயம். ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வளவு அநியாயம் நடக்கும்போது வேடிக்கை பார்த்தாங்க. ஏன்னா ஹலீஃபாவுடைய நியமனம் செல்லும். ஏன் அவங்க அண்ணனை மஷூரா அடிப்படையில் தேர்வு செஞ்சாங்க. அந்த அவருடைய அண்ணன் அந்த பதவியை தூக்கி கொடுத்தார். அந்த அடிப்படையில் இவர் மக்கள் பிரதிநிதி அப்பவும் கிடையாது. இவர் வந்து ஹசன் ரலியல்லாஹுடைய பிரதிநிதி தானே தவிர மக்கள் அப்பவும் இவர் அங்கீகாரம் பண்ணல. யார? முஆவியா ரலியல்லாஹு அவர்களை மக்கள் அப்பவும் அங்கீகாரம்லாம் பண்ணல. ஆமுல் ஜுமானா அரசாங்கம் வேணா இணைஞ்சிச்சே தவிர கீழே இருக்கிற எல்லா மக்களும் வந்து அவரை வந்து என்ன பண்ணல, அக்செப்ட் வந்து பண்ணல. அப்ப இது ஒரு விஷயம். அப்ப அந்த தேர்வு விஷயத்துல தேர்வு விஷயத்துல பொறுத்த வரைக்கும் முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யல. ஒரு ஆட்சியாளரை இப்படித்தான் தேர்வு செய்யணும்னு quran ல இருக்கா? இல்ல. அதுதான் நமக்கு வைக்கப்பட்ட டிராப், இந்த சமுதாயத்துக்கு வைக்கப்பட்ட பொறி. ALLAH சொல்றான்ல சோதனை, இந்த வாழ்க்கையில சோதனை. quran ல எல்லாமே நேர்வழி காமிக்கப்பட்டுருச்சுன்னா அப்ப எக்ஸாம்னு என்ன இருக்கு? இது வந்து ஃபித்ரத், அதாவது உள்ள, அதாவது தூய்மையான உள்ளம் இருப்பவர்கள் மட்டும்தான் இதை ஒத்துக்குவாங்க. ஆமா, ஆட்சியாளர் தேர்வு முறை islam காட்டப்பட்டிருக்கா? ஆமா காட்டப்பட்டிருக்கு. நேரடியாக காட்டப்பட்டிருக்கா? இல்ல. இன்டைரக்டா காட்டப்பட்டிருக்கா? காட்டப்பட்டிருக்கு. எங்க quran லேயே சொல்லுவான் ALLAH, உங்கள் காரியங்கள் மத்தியில் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள். அம்ருஹும் ஷூரா, அஷூரா, சூராவுடைய அத்தியாய பேர் என்ன? அஷூரா, ஆலோசனை. என்ன ஆலோசனை? எல்லா விஷயங்களும் ஆலோசனை. அப்ப முக்கியமான விஷயம் என்ன? எங்களில் அமீர் யாரு? அந்த விஷயத்திலும் ஷூரா அடிப்படையில் தான் ஆலோசனை செய்யப்படணும். இதைத்தான் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க காலத்திலும் அப்படிதான் புரிதல் இருந்துச்சு. அப்ப உதாரணத்துக்கு ஒரு சம்பவம், புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வராங்க. வந்துட்டு அவங்க அப்படி திரும்பி போறாங்க. அபூபக்கரோட அந்த சம்பவம் சில நடக்குது. கடைசி அந்த கமெண்ட் மட்டும் சொல்றேன். அரபு மக்களாகிய நீங்கள், அந்த வெளியூர் வாசிகள், இந்த யமன் வாசிகள், அவங்க சொல்றாங்க, அரபு மக்களாகிய நீங்கள் தலைவர் ஒருவர் இறந்து விட்டால் உங்களுக்குள் வேறு ஒருவரை கலந்தாலோசித்து தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வரை நீங்கள் நன்மையில் இருப்பீர்கள். ஒரு அமீர் இறந்துட்டா இன்னொரு அமீரை நீங்க ஆலோசனை பண்ணி தேர்வு செய்யற வரைக்கும் நீங்க எதில் இருப்பீங்க? நன்மையில் இருப்பீங்க. ஆட்சி தலைமை வாள் பலத்தால் உருவாகதாக இருந்தால் ஆட்சி தலைவர்களாக வருபவர்கள் மன்னர்களாக இருப்பார்கள். அப்புறம் வாள் எடுத்துட்டு யார் ஆட்சி தலைவர், எவன் ஜெயிக்கிறானோ அவன் ஆட்சி தலைவர்னு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது மன்னராட்சியா மாறிடும். அவர்கள் மன்னர்கள் கோபப்படுவதை போன்றே சொந்த நலன்களுக்காக கோபப்பட்டு, மன்னர்கள் திருப்தி அடைவதை போன்றே சொந்த நலன்களுக்காக திருப்தி அடைவார்கள் அப்படிங்கிற இந்த செய்தி வந்து பாத்தீங்கன்னா புகாரில நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இவர் சொல்றது வேற ஒருத்தர், ஆனா ஒரு சஹாபி கிட்ட சொல்றாரு. அந்த சஹாபி அதற்கு என்ன பண்ணல, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, அதிர்ப்பு இதனால. இது அபூபக்கர் காலத்துல நடக்குது. அப்படி அவர் வந்தாரு போனாருங்கிறத அவர் அபூபக்கர்ட்டையும் சொல்றாரு. அப்ப அபூபக்கர் அது பெருசா ஒன்னும் என்ன பண்ணல, அப்ஜெக்ஷன் பண்ணல. அது ஒரு ஆலோசனை முறை தான் islam சொல்லுதுங்கிறதும் அது வந்து நமக்கு புரியுது. இது வந்து ஆதாரம் number one. Number two, Umar லியானோ அவங்களுடைய காலத்தில் நடந்தது. உமர் லியானோ என்ன சொல்றாங்க, இதான் அந்த ஹஜ்ஜத்துல் விதால், அதாவது உமர் லியானுடைய கடைசி ஹஜ்ஜில் அவங்கள பார்த்து அது சொல்றாங்களா, சில பேர் அவங்க பேசிக்கிறாங்க ஹஜ்ஜுடைய அந்த கூடாரங்கள்ல ஒரு கூடாரத்தில் யார் பேசிக்கிறாங்க, ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, உமர் அவர்கள் இறந்து விட்டால் இன்னாருக்கு நாங்கள் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்திருப்போம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பேசுது. உமர் இறந்துட்டா நாங்க எங்க ஆட்சியாளரை இந்த ஆளை தேர்வு செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அங்க பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னு உமர்ல என்ன சொல்றாங்க, அது எப்படி ஒரு சின்ன கூட்டம் அப்படி ஓரமா உட்காந்து அவங்க பிளான் பண்ணிக்குவாங்களா அவங்க கேட்கறாங்க. சொல்லி சொல்றாங்க, இன்ஷா ALLAH நான் வந்து சும்மா விட மாட்டேன், இதுக்கு நான் வந்து விளக்கம் சொல்லுவாங்கிறாங்க. அப்புறம் மதீனால போய் விளக்கம் சொல்லிக்குவோம், இங்க இருக்கிற ஆட்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உமர் லியானோ ALLAH வின் மீது ஆணையாக உமர் இறந்து விட்டால் இன்னாருக்கு நான் வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுப்பேன் என்று கூறுவதாக எனக்கு செய்தி கிடைத்தது. கலிஃபா அபூபக்கர் அவர்களின் வாக்களிப்பு பிரமாணம் அவசர கோலமாக நடைபெற்றது என்று கூறி எந்த மனிதரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இந்த ஆதாரம் தான் கொடுத்து நம்மளை இன்னைக்கு ஏமாத்துறாங்க. அது ரசூல்லா உமர் என்ன சொல்றாங்க, தடுக்கிறாங்க. இந்த மாதிரி சில டிக்கெட்டுங்க வரும், ஏமாத்துவாங்க, ஜாக்கிரதையா இருந்துங்கிறாங்க. ஆம், அது எப்படி அனைவரின் ஆலோசனை அனைவரிடமும் ஆலோசிக்காமல் அவசரமாகத்தான் நடந்தது. ஆனால் அதன் தீமைகளிலிருந்து ALLAH நம்மை பாதுகாத்து விட்டான். உங்களில் ஒட்டகங்களிலும் அதிகமாக பயணிக்கும் அரபுகள் யாரும் அபூபக்கர் அளவுக்கு சிறந்தவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்ல muslim களின் ஆலோசனையின்றி ஒரு மனிதருக்கு வாக்களிப்பு பிரமாணம் செய்து கொடுத்தால் செய்து கொடுக்கிறவரும் அவர் யாருக்கு வாக்களித்தாரோ அவரும் ஏற்கப்பட மாட்டார்கள். எச்சரிக்கை, அவ்விருவரும் கொல்லப்பட செய்யலாம். அவங்க ரெண்டு பேரையும் கொன்றுங்கிறாங்க. யாரு? ஆட்சியாளரும் ஓட்டு வாங்கினவனும் ஓட்டு கொடுத்தவனும் ரெண்டு பேரையுமே தூக்கிடுங்க. ஏன்னா மஷூரா இல்லாம ஆட்சியாளர் தேர்வே செய்யப்படக்கூடாது. அப்ப யசீதுடைய நியமனம் மஷூரா அடிப்படையில் நடந்ததா இல்லையாங்கிறத பார்ப்போம் இன்ஷா ALLAH. அது பார்த்தோம்னா கிறிஸ்டல் கிளியரா எல்லாமே புரிஞ்சு போயிடும். அப்ப யார் ஆட்சியாளர் அப்படிங்கிறது. இது வந்து புகாரியில் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது ஹதீஸ். அதே மாதிரி அகமதுல முஸ்னத் அகமதுல முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னு அதில் அவங்க சொல்றாங்க, உமர் ரலியல்லாஹு muslim களின் ஆலோசனையின்றி யாராவது பையத் வாங்கப்பட்டால் அந்த பையத்தும் செல்லாது, அந்த ஆட்சியாளர் ஆட்சியாளராக நியமனமாகவும் மாட்டார். ஆலோசனை இல்லாமல் ஒருத்தர் நீங்க வாங்கிட்டீங்க, பையத்தை உட்கார வச்சிட்டீங்க, இப்போ இவர் யாரு, இவர் ஆட்சியாளரே கிடையாதுங்கிறாங்க. இது முஸ்னத் அகமதுல வருது. அதே அலி ரலியல்லாஹு அன்ஹு, குலஃபை ராஷிதீனுடைய இன்னொரு முக்கியமான ஃபத்வா, அலி ரலியல்லாஹு அவங்களுடைய ஃபத்வா என்ன அப்படின்னா, அலி ரலியல்லாஹு கேட்கறாங்க, ஹசன் ரலியல்லாஹு வந்து நீங்க அதாவது அடுத்த கலீஃபாவாக யாரையாவது நியமியுங்கள் என்று அலி ரலியல்லாஹு அவர்களிடம் மக்கள் கூற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை எப்படி விட்டு சென்றார்களோ அப்படியே நான் விட்டு செல்கிறேன் என்று கூறினார். ரசூலுல்லாஹ் யாருக்குமே என்ன பண்ணல, ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போலங்கிறாங்க, ஃப்ரீயா விட்டுட்டு போயிட்டாங்க, சோதனையான நிலையிலே விட்டுட்டு போயிட்டாங்க. இதிலே கூடுதலாக ஒரு தகவல் சொல்றேன். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஏடு கொடுங்க, நான் எழுதி கொடுக்குறேன், மறுமை நாள் வரை நீங்கள் வழி தவற மாட்டீங்க, அதுக்கு ஒன்று கொடுக்குறேன். அதில் கொடுத்திருந்தா என்ன எழுதியிருப்பாங்க தெரியுமா? எத்தான் எழுதியிருப்பாங்க.
ஆட்சியாளரை ஆலோசனை இல்லாமல் தேர்வு செய்வது ஏற்கப்படாதுன்னு அவங்க எழுதி கொடுத்தா அது சட்டமா போயிருக்குமா? அப்ப இப்ப அபுபக்கர் சொன்னார், உமர் சொன்னார்னா என்ன? அபுபக்கர் உமர் சொன்னா எங்கால் மட்டும் லேசா, நாங்களும் வஹி எழுதின ஆள் தானே அப்படிம்பாங்க. அவரு ஒரு சாபி, இப்போ ஒரு ஒண்ணு ஒண்ணு தானே ஆயிடுச்சு. அபுபக்கர் ஒருடைய ஒரு கருத்து, முஆவியாவுடைய ஒரு கருத்துன்னு ஆயிரும். ரசூலோடைய கருத்துனா அது பெரிய அங்கீகாரமா போயிடும். அப்ப ரசூல்லா என்ன பண்றாங்க, எழுதி தரேன் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல தள்ளிப்பட்டுருது. அப்புறம் என்ன பண்றாங்க ரசூல்லா, வெளியே யார் தொழுவு நடத்துறாங்கிறாங்க, அபுபக்கருங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்க ரசூல்லா, கரெக்டா தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆலோசனை செஞ்சா உங்களில் சிறந்தவரை தேர்வு செய்யணும். அபுபக்கரோட சிறந்தவர் இந்த பூமியில யார் யாரு? அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் யாருமே அந்த சிறந்தவர் கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில் கரெக்டான ஆளை தான் நீங்க தேர்வு பண்ணிருக்கீங்க. ஏன்னா நான் எப்படி ஃபேமிலி சென்டிமெண்ட் படி தேர்வு செஞ்சிருந்தா யாரை தேர்வு செஞ்சிருக்கணும்? அலியை செஞ்சிருக்கணும். ஏன்னா அவருக்கு தான் அந்த அந்தஸ்து இருக்கு. பனு ஹாஷிம்ல அவர் தான் அடுத்த லீடர், ரசூல்லாக்கு அப்புறம் அவர் தான் பொசிஷன். அலி அல்லது அப்பாஸ். அப்பாஸ் என்ன புது ஆள், அதனால அவரை செலக்ட் பண்ண முடியாது. அஷ்ரத் முபாஷரால இருக்கிறவங்கன்னு பாத்தீங்கன்னா அலி தான் வந்திருப்பார். ஃபேமிலி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டிருந்தான். அப்போ குடும்ப முக்கியத்துவம் கொடுக்காம இறையச்சத்தை முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய உம்மத்தை நேரான பாதையில போயிருச்சு அப்படின்னு ரசூல்லா வந்து அமைதியா இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் முப்பது வருஷத்துல வழிகட்டு தான் போவாங்கன்னு ALLAH வுடைய அந்த ஒரு ஏற்பாடுன்னு வச்சிங்க. ஆனா ரசூல்லா எழுதாம விட்டது அதுதான். இப்போ எழுதாம விட்டாங்க. ஆனா அபூபக்கருடைய புரிதல் என்ன இருக்கு, அதான். உமர் ரலியல்லாஹுடைய புரிதல் என்ன இருக்கு, அதான். அலி ரலியல்லாஹுடைய புரிதல் என்ன இருக்கு, அதே தான். அதே சொல்றாங்களே ரசூல்லா இப்படி பிளாங்கா விட்டுட்டு போனாங்க. ALLAH விடம் போய் என்ன செய்வீங்க என்ன சொல்வீங்க என்று கேட்டபோது, இறைவா நீ நாடியவர்களே அவர்களுக்கு மத்தியில் இருந்தேன், நீ நாடிய நீ என்னை கைப்பற்றிய பிறகு என்னை நீ கண்காணிப்பவனாக இருந்தாய், நீ விரும்பினால் அவர்களை சீர்படுத்தி, விரும்பினால் அவர்களை அப்படியே விட்டு விடுன்னு நான் சொல்லி நான் பாட்டுக்கு நவுந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இதான் அகமதுல ஆயிரத்தி எழுபத்தி எட்டு. அப்போ ஆலோசனை இல்லாமல், முஸ்லிம்களின் ஆலோசனை இல்லாமல் யாருக்குமே என்ன பண்ண முடியாது, நியமனம் செய்யக்கூடாது, நியமனம் செல்லாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இது எதுவுமே யாருக்கு புரிய பொருந்தாது, யசீதுக்கு பொருந்தாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரம் வரைக்கும்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க. யாரு இந்த நியமனம் சரியா இருக்கு, ஆட்சியாளர் தவறா இருக்காருங்க போது அந்த நேரத்தில் அமைதியா இருந்தாங்க. இவருக்கு உபதேசம்லாம் பண்ண முடியாது. யாருக்கு? முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு உபதேசம்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இருபது வருஷமா அது ஒரு டிராவல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. உபதேசம் தான் அது தொழுகை நேரமாச்சுன்னு ஒருத்தர் சொன்னதுக்கே அவருக்கு என்னாச்சு, தலையை துண்டாக்கிட்டாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அவர் வரலாற்றில் நடந்த விஷயங்கள். ஒரு கவர்னர் இதிலே சொல்றேன், ஒரு கவர்னர் ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஒருத்தர் அடிச்சிருவார். ஒரு கவர்னர் ஒருத்தரை போட்டு அடிச்சிருவார். ஏன் இந்த மாதிரி உடனே கம்ப்ளைண்ட் போகும் முஆவியா ரலியல்லாஹு, இந்த மாதிரி உங்கள் கவர்னர் ஒருத்தர் அடிச்சிருக்கிறாருங்க அப்படின்னு என் கவர்னருக்கெல்லாம் தண்டனை கொடுக்கணுமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படிம்பாரு. கவர்னருக்கு நான் போய் தண்டனை கொடுப்பேனா, வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணா கவர்னர் வேணா மாத்திரம் பாரு. மாத்திட்டு அந்த கவர்னரை விட கேடு கெட்ட கவர்னர் உபைதுல்லா இப்னு ஜியாத் அவனை போடுவார். அப்போ அவரே கேட்பாரு, இதுக்கு பதிலாக வேற ஒரு கவர்னர் நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்க. அவர் ஒரு சஹாபியை காட்டுவாங்க. மக்கள் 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 டெக்னிக்கலாக என்ன பண்ணுவாங்க, நாங்கள் சொல்ல மாட்டோம் நீங்களே செலக்ட் பண்ணுங்கம்பாங்க. உடனே முஆவியா சொல்லுவார், உஷாரா இருக்கிறீங்க, நீங்கள் சொன்னா, அதாவது நான் நீங்கள் சொன்னா நான் உங்கள் மனசில் யார் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கோங்கிறதுக்காக சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் இந்த சஹாபியை தானே அந்த ஊரில் இருக்கிற ஒரு சஹாபி பேரை சொல்லி சொல்லுவாங்க, இவரை தானே நீங்கள் விரும்புறீங்க அப்படிம்பாரு. மக்கள் இவரை பற்றி இவரை போட்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படிம்பாரு. ஆ பிரச்சனை இல்லைம்பாரு. அப்புறம் என்ன பண்ணுவார், அவரை போட மாட்டார், உபைதுல்லா இப்னு ஜியாத் அனுப்புவார். இதுதான் அவருடைய பொசிஷன், புரியுதா? அப்போ இவர்களாம் ஆலோசனையெல்லாம் அவங்க கொடுக்க முடியாது. அப்போ அதில் இந்த மாதிரி பண்ணும்போது இவர் என்ன பண்றாங்க, இவர் பார்த்துட்டே இருக்கார். இனி வந்து இந்த சமுதாயத்தை மறுபடியும் பேக் டு the கலிஃபாவா கிலாஃபத்தில் மாற்றணும் அப்படின்னா இருக்கிற ஒரே முயற்சி என்ன, அடுத்த வர்ற கலிஃபா தேர்வுல நாம கோட்டை விட்டுறக்கூடாது. இந்த கலிஃபா தேர்வு, இப்போ இந்த கலிஃபா தேர்வுல அப்பவே வந்து மன்னராட்சி மாறும்போது அலி ரலியல்லாஹு என்ன நின்னாங்க, மக்கள் என்ன பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணல. மக்கள் என்ன பண்ணாங்க, பாதி பாதியா பிரிஞ்சு போயிட்டாங்க. சில பேர் நல்லவங்க என்ன பண்ணாங்க, எதுக்குப்பா நமக்கு வம்பு, இது இது சோதனையான காலகட்டம், குழப்பங்கள் போது என்ன பண்ணுவோம், கம்முன்னு படுத்துக்கணும் அப்படின்னு உக்காந்துட்டாங்க. ஆனா அங்க என்ன நடந்துச்சு, இவங்க படுக்க போய் குழப்பம் படுத்துச்சா, அது படுக்கல, அது டபுள் ஷிஃப்ட் பார்த்து வேலை செஞ்சுது, அது பாட்டுக்கு முசீபத்து பெருசாகி போயிட்டு இருந்துச்சு. அப்ப இருபது வருஷத்துல மக்கள் என்ன ஆயிட்டாங்க, நல்லா பாடம் புகட்டுட்டாங்க. இப்ப இனி ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டா மக்கள் யார் பக்கம் நிப்பாங்க, ஹக்கு பாத்திலுக்கு அவங்களுக்கு தெரியும், இருபது வருஷம் நல்லா விலை கொடுத்துருக்காங்க, அனுபவப்பட்டிருக்காங்க. இனி ஒரு லீடர் மட்டும் வந்து இதை ஒழிச்சு கட்டுறான், என் பின்னாடி நில்லுன்னா ஊரே திரண்டுருக்கும். இந்த போன தடவை கோட்டை விட்ட மாதிரி இனிமே நாங்க கோட்டை விட மாட்டோங்கிற இது பல்ஸ் இவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆட்சியாளர்னா அவங்க பாட்டுக்கு அப்பாவியெல்லாம் இருக்க மாட்டாங்க, அடுத்து கவனத்தில் வச்சிருப்பாங்க, இது கணக்கில் வைக்கணும், சும்மா எதுவுமே இருக்கக்கூடாது, எங்க இருந்தாவது ஒரு ஸ்பார்க் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அவங்க ஜாக்கிரதையா அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்க ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்றாங்க. அப்போ இந்த தீமையெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்கு இருந்த ஒரே வழி, அடுத்த கலீஃபா வர்றவர் நல்லவராக அமைச்சிட்டோம்னா பிரச்சனை சால்வ் ஆயிரும், இந்த சமுதாயத்தை பழைய கண்ணியத்துக்கு நம்ம என்ன பண்ணிட முடியும், கொண்டு போயிட முடியும் அப்படிங்கிறத யாரும் யோசனை யோசனை பண்ணி வைக்கிறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு கணக்கெல்லாம் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, யசீதுடைய இந்த நியமனம் நடக்குது. முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு வயசாயிருச்சு, அவர் வந்து கூஃபாவுடைய கவர்னர், யாரு, முகீரா இப்னு ஷோபா. இவங்க என்ன பண்றாங்க, ஹிஜ்ரி ஐம்பத்தி ஆறுல, அதாவது முஆவியா மரணிக்கிறதுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஹிஜ்ரி ஐம்பத்தி ஆறுல அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் எழுதி கொடுக்குறாங்க. எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் நான் எனக்கு வேற போ நான் ஒதுங்கிக்கிறேன், அரசியல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். அவர் என்ன பண்றாரு, முஆவியா ரலியல்லாஹு என்ன உனக்கு வயசாகி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு உனக்கு பதிலாக வேற ஒரு ஆளை போடுறேன்னு சொல்லிட்டு வேற ஆளை போடுறேன்னு பிளான் பண்ணிடுறாரு. பிளான் பண்ணிட்டு இன்னொரு ஆளை நியமனமும் பண்றதுக்கு ஒரு பிளான் பண்ணிட்டு ஆலோசனை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த நியமனம் பண்ண இவர் செலக்ட் பண்ண ஆள் யாருன்னா முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு பிடிக்காத ஆள், புரியுதா இல்லையா, அவருடைய வெறுப்புக்கூடிய ஒரு ஆள். அவன் என்ன பண்றான், அடுத்தது நான் தான், உங்களுக்கு எல்லாம் வயசாயிருச்சுன்னு அவர் முன்னாடி வந்து வாய் அடிக்கிறான். யார்கிட்ட, முகீரா இப்னு ஷோபா அவங்ககிட்ட வந்துட்டு, அண்ணா உங்களுக்கு எல்லாம் வயசாயிருச்சு, அடுத்த ஆட்சியாளர் இங்க யார் தெரியுமா, நான் தான் அப்படிங்கிறேன். இவருக்கு சுருன்னு கோவம் வந்துடுது, என்ன அடுத்தது வந்து என்னை நவுத்தி விட்டு, இப்போ இவர் சொல்லிமாச்சு அடுத்த ஆட்சியாளர் என்னை போட வேணான்னு சொல்லிட்டு இவர் இவர் சொல்லிட்டாரு வயசாயிடுச்சுன்னு ஒதுங்கிறேன். இப்போ மறுபடியும் முஆவியாண்ட போய் பதவி கேட்கணும். அப்போ அதுக்கு அவர் என்ன பண்றாரு, இரு இருடி நீ என்னை பதவி விட்டு தூக்க பார்க்குற அவர் சொல்றாரு. யாரை பார்த்து, அந்த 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 கேலி பண்றான்ல அவன், அவனை பார்த்து சொல்றாரு, நீ என்னை வந்து பொசிஷன்ல இருந்து நவுத்திட்டு என் இடத்துக்கு நீ வரலான்னு பாக்குறதானே, இப்போ நான் ஒரு வேலை பண்றேன் பாரு, ஏற்கனவே இருந்ததை விட என் பதவி ஸ்ட்ராங்கா ஆகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை அவர் பண்றாரு. அவர் என்ன பண்றாரு, நேரா யசீது கிட்ட போறாரு. யசீது கிட்ட போய் உங்க அப்பா கிட்ட சொல்லி அவருக்கு அப்புறம் அடுத்த ஆட்சியாளராக உன்னை நியமனம் பண்ண சொல்லி இப்பவே பையத்து வாங்க ஏற்பாடு பண்ண சொல்லு, அடுத்த ஆட்சியாளரா உன்னை தேர்வு பண்ண சொல்லு அப்படின்னு. அவன் என்ன பண்றான், அப்பாவுக்கு லெட்டர் போடுறான், அப்பா இந்த மாதிரி முக்கிய சோபார் லியானோ வந்து சஹாபி அவரு அவரே வந்து என்னை பார்த்து நீ அடுத்த ஆட்சியாளராக இருன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு போட்டுறான், லெட்டர் அனுப்புறான். இவர் கேட்கிற, யார் உனக்கு சொன்னது, இந்த ஐடியா உனக்கு யார் கொடுத்ததுன்னு, முக்கிய இப்னு ஷோபா. அப்போ கூஃபாவாசிகள்கிட்ட பையத்து வாங்குற பொறுப்பு யாருக்கு, அவர் அவர் தான் வாங்கணும். இப்படியாப்பட்ட ஒரு ஒருத்தனுக்கு பையத்து வாங்கணும்னா அதுக்கு கெத்து வேணும், அதுக்கு ஒரு அங்கே அங்கே மக்களை பண்றதுக்கும் அந்த கேன்வாஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ அவர் என்ன பண்றாரு, உங்க பதவி வந்து நீங்களே எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க, நீங்களே இருந்துங்கிற. இது எப்படின்னா, இன்னைக்கு நமக்கு இது சொல்லி தர வேண்டியதெல்லாம் இல்லை. நமக்கு டிஎம்கேல சீட் வேணும்னு வச்சுங்க, நம்ம பேர்ல வேட்புமனு கொடுக்கக்கூடாது, உதயநிதி ஸ்டாலின் பேர்ல பணத்தை பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். ஈரோட்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து நீங்க வேட்பாளராக நிறுங்கன்ட்டு. அப்ப இது இப்படிதான் அவனுடைய நியமனம் வந்து என்ன ஆகுது, ஸ்ட்ராங் ஆகுது.
அவர் என்ன பண்றாரு, பரவாயில்லையே இவனுக்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு ஆள் இருக்கா, யாருக்கு இதெல்லாம் செலக்ட் பண்றதுக்கு ஆள் இருக்கா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. அப்ப இதுதான் இஸ்லாத்துடைய முதல் பிதத். இஸ்லாத்துல என்ன, அப்ப ஒரு தொழுகை தொழுகை விஷயத்தை ஒரு ஆல்டர் பண்றீங்க, அதுக்கு பேர் என்ன, பிதத் தான். அதெல்லாம் குட்டி குட்டி பிதத்து, சின்ன சின்ன ஷிர்க்குலே சின்னது பெருசு இருக்குல்ல. அதாவது தொழுகையில வந்து அழகா இருக்கணும்னு நினைக்கிறது என்ன ஷிர்க்கு, ஒருத்தருக்கு பணம் அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு தர்மம் கொடுக்குறது என்ன ஷிர்க்கு, அதுல பெரிய ஷிர்க்கு ALLAH வுக்கு மகனுங்கிறது இப்போ இருக்கிறதுல உச்சக்கட்ட ஷிர்க்கு. அது மாதிரி பிதத்திலேயே குட்ட குட்டி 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 பிதத்துகள் ஏகப்பட்டது இருக்கு. இதெல்லாம் ரசூல்லா வந்து பெருசா எடுத்துக்கல, அதுவும் தவறு தான், அதுவும் செய்யக்கூடாதுதான். மிகப்பெரிய பிதத்து இது மன்னராட்சி. அந்த அந்த கலீஃபாவுடைய நியமனம் இருக்குல்ல, அதுல ஆல்டர் பண்ணுவது. இதை நான் சொல்லல, நாசிருத்தீன் அல்பானி சொல்றாரு. நான் சொன்னா என்ன பண்ணிடுவாங்க, ஆ இதை எப்படி இதை போய் பிதத்துன்றோம், பிதத்துக்கு குல்லு பிதத்தின் ஜலாலா குல்லு ஜலாலத்தின் ஃபின்னார், இதெல்லாம் நான் அட்டாச்மெண்ட் நான் பண்ணல, அதெல்லாம் இவங்க அட்டாச் பண்ணி நான் பாரு முதல்ல நரவாசின்ட்டான் அப்படின்றாங்க. புரியுதா? நான் அவங்க தான் ஒவ்வொரு பயானுக்கும் அதை பேசுறாங்க. அது என்னமோ பாருங்க, ஆர்எஸ்எஸ் தான் காந்தியை தூக்கி பிடிக்குது, நீங்க தான் இந்த ஹதீஸை ஒவ்வொரு பயானிலும் பேசுறீங்க. ஆனா சப்போர்ட் பண்றதே பிதத்துக்கு, ஆரம்பிக்கிற பயானே என்ன பிதத்துக்கு சப்போர்ட் பண்ணி மன்னராட்சிக்கு, அதுல பேசுறது என்ன குல்லு பிதத்தின் ஜலாலா. அப்ப அந்த பிதத்துடைய தாய் அது இது. நபிஸ்லாம் சொல்றாங்க, என்னுடைய சுன்னத்தை முதன் முதலில் மாற்றுபவர் பனு உமையாவை சேர்ந்த ஒருவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது ஹதீஸ் பார்த்தீங்கன்னா சில்சிலத்து சஹியால ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருக்கு. ALLAH வாயில் ALLAH வாயில்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அந்த இமாம் என்னன்னா முதல் முதலில் அந்த புக்குடைய டைட்டில் முதல் முதலில் படைக்கப்பட்டது எழுதுகோல், முதல் முதலில் எழுப்பப்படுபவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதல் முதலில் படைக்கப்பட்டது இது, அப்படி முதல் முதலில் எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் காபத்துல்லா, இப்படி கொண்டு வர புக்கு. முதல் முதலில் பிதத்து கொண்டு வந்தவர் யாரு அப்படி அதில் அவர் கொண்டு வர்றார். கொண்டு வந்துட்டு இவர் கொண்டாந்து அந்த ஹதீஸ் கொண்டாரு. அதுக்கு வந்து தஃப்சீர் எழுதுறாரு யாரு, அல்பானி அவங்க. இது யாரை குறிக்கும் அப்படின்னா ஆட்சி தேர்வு முறை ஷூராவிலிருந்து வாரிசு முறைக்கு மாற்றி அந்த பிதத்தை குறிக்கும் அப்படிங்கிறது. அந்த ஷூரா அதாவது ஆலோசனை அடிப்படையில் இருந்த ஆட்சி தேர்வு முறையை மகன் எனக்கு பின்னகு எனக்கு மகன் அப்படிங்கிற அந்த சிஸ்டம்ல கொண்டு வந்தாங்கல்ல, அந்த பிதத்து செய்த நபரை குறிக்கும். அந்த நபருடைய பேரை சொல்லல யாரு, அதான் சொல்றேன், நீங்க இவங்க சும்மா சொல்லிட்டு தான் இருக்காங்க அவங்கெல்லாம். இவங்க ஆதி மாதிங்கிறாங்க, இவர் முதல் பிதத்துவாதின்னு சொல்லி யார் சொல்றா, அல்பானி அவங்க வந்து சொல்றாங்க. அவங்களாம் அதான் சொல்றாங்க, நீங்க நல்லா ஆட்சி நல்ல அறிஞர்கள்லாம் எடுத்து பாருங்க, கம்பல்சரி அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அவரும் ஜெயிலில் இருந்தவர் தான். கடைசி கடைசியாக அவரை ஜெயிலில் இருந்தாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணார், அவரை கொண்டு போய் ஜெயிலெல்லாம் போட்டு அப்புறம் கடைசியாக அவர் மவுத்தானார். மவுத்தாகும்போது சொன்னார், நான் எப்போ மவுத்தாகிறனோ அதுக்கு அடுத்த தொழுகைக்குள்ளேயே என்னை அடக்கம் பண்ணிடணும். அசரு மவுத்தானார் அவர். பெருசாலாம் அவர் வெயிட் பண்ணல. மகரிப்புக்கு அவருடைய என்னது ஜனாசா அடக்கம். அரசாங்கத்துடைய அந்த சவுதி உம்முல் குராவுடைய அந்த பதவி கூட கூப்பிட்டு கொடுத்தாங்க, இந்த மாதிரி யூனிவர்சிட்டியில் நீங்கள் ஆசிரியராக இருங்கன்ட்டு. அவர் மறுத்துட்டார், நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு. அதான் சொல்றேன், யாருமே இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல. அந்த அல்பானி இவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இவங்க பண்ற அழிச்சாட்டியம் இருக்கு பாருங்க, சலஃபுங்கிற பேர்ல இவங்க அழிச்சாட்டியம் பயங்கர அழிச்சாட்டியம். அப்ப இது இந்த இதுதான் முதல் பிதத் இஸ்லாத்துல என்ன ஆகுது, உருவாக்கப்படுது. இது ஒரு தேர்வு முறை. இவர் என்ன பண்றாரு, இந்த வழிமுறைப்படி அதை கொண்டு வர்றாரு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா யசீதுக்கு தகுதி இருக்குது. அவர் சொல்றார், யசீதுக்கு தகுதி இருக்கு, அவர் சிறந்த பக்திமானா இருந்தார். அவர் வந்து கிராமத்தில் அந்த காலத்திலேயே கிராமத்தில் வளர்ந்தார். நல்ல மொழி ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு. அது நல்லா வாள் சுழற்ற தெரியும், நல்லா அதை பண்ண தெரியும், இதை பண்ண தெரியும், மார்க்கத்தில் மிகப்பெரிய மேதையாக இருந்தார், தொழுகையாளியாக இருந்தார், இதெல்லாம் சொல்றார். ஆனால் வரலாற்றில் இந்த ஜியாது இருக்காங்க இருக்கையில அவன் தான் கேடு கட்டவன். யார்? ஜியாது, ஜியாது உபைதுல்லா பின் ஜியாது, இவன்லாம் ஆக கேடு கட்டவன். ஜியாது யாரு? ஹுஜுர் பின் அதி ஃபேமிலியை மொத்தமாக புதைச்சான் இல்லையா, அவன் அவன் சொல்கிறான் ஜியாது கிட்ட போய் முஆவியா லெட்டர் எழுதுறாரு. அந்த மாதிரி வந்து உபைது இந்த மாதிரி எழுதுற என்ன அப்படின்னா, யசீது வந்து இந்த மாதிரி அடுத்ததான் நியமனம் பண்ணலான்னு இருக்கேன், இதை பற்றி உன்னுடைய கருத்து என்ன சொல்லு. ஏன்னா முஆவியாவுடைய மெயின் வலதுகையாக இருந்தவன் யார்? ஜியாத். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். அதனால தான் அவங்க விபச்சாரத்தில் பிறந்தவனே என்ன பண்ணிட்டார் அவர் தன்னுடைய சகோதரன் சொல்லிட்டு. இது நான் சொன்னதான் எடுத்துறேன், யார் அவர் முஜாஹித் இப்னு ரசீன் இருக்கார்ல, அவரே சொல்லிக்கிறார் அது ஒரு தவறான முறையில் அவர் பிறந்தவர், அது ஒரு கதை அப்படிங்கிறார். சரி ரைட், அது கதையாக இருக்கு. அந்த மாதிரி அவங்களது அதில் போயிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அதில் வந்து அவர் வச்சுக்கிறார், அவர் இதில் வச்சுக்கலாம், ஒரு கூட வச்சுக்கிறார். அப்போ ஆலோசனை கேட்குறாரு, இந்த ஆட்சியில் இவரை டிக்ளேர் பண்ணால் பிரச்சனை வருமா அப்படிங்கிற அப்படிங்கிறதுனால அதான் சொல்கிறேன், சட்னின்னு சொன்னால் இட்லி கூட நம்பான்ட்டு இவனெல்லாம் ஆட்சியாளர்னு சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கிறது அவருக்கே தெரியும். அதனால சியாது கிட்ட கொண்டு போய் லெட்டர் கொடுக்குறாங்க. இவனும் கொண்டு போய் கொடுத்தோன்னா அவன் லெட்டரை வாங்கி பார்த்துட்டு அவன் வந்து அவன் அவனுடைய அந்த ஒன்று இன்னர் சர்க்கிளில் ஆலோசனை பண்ணுறான். கேட்டவொன்னே அவன் என்ன சொல்றாங்க, கூட இருக்கிறவர் சொல்ற உபைத் பின் காஃப் அப்படிங்கிறவர் சொல்றாரு, அவனை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஏன்னா அவன் கேரக்டர் என்ன, அவனின் ஒழுக்கக்கேடு, மோசடித்தனம், தகுதியின்மை போன்றவை மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலம். அவன் உலக பிராடு, அவன் வேர்ல்டு ஃபேமஸ், இவன் போய் எப்படி ஏற்றுக்குவாங்க, எனவே இது நடக்காத ஒன்று என்று சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். யார் சொல்றான்? ஜியாத் சொல்றான். இது நடக்காத வந்து உபைது வந்து அது சொல்லலை, ஜியாத் வந்து இந்த வாசத்தை சொல்றான். இது யாரு? ஆமாம் ஆமாம், அவன் வந்து மோசடிக்காரன், அவன் வந்து ஒழுக்க ஒழுக்க கேடு உள்ளவன், தகுதியும் அவனுக்கு ஒரு தகுதியும் கிடையாது. இந்த நிலையில் அதுவும் மக்கள் மத்தியில் இவனுடைய இந்த குறைகள்லாம் பிரபலமாக இருக்கும்போது இவனை எப்படி ஆட்சியாளராக போடுறது, இது இது நடக்காத காரியம், மக்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கிற. உடனே அந்த உபைத் என்னங்கிற மருத்து வந்து இப்படி அமீரை வந்து அதான் சொன்னல, மன்னர் ஆலோசனை கேட்டால் எப்படி தரணும், அவர் மனசு ஃபுன் ஃபடாமல் கொடுக்கணும். அப்போ அந்த ஃபுன் ஃபடாமல் பார்த்துக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அவர் என்ன பண்றாரு, அமீரை வெறுக்கும் ஒரு யோசனை கொடுக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக யசீது கிட்ட போய் இந்த மாதிரி உங்க உங்க அப்பா வந்து உனக்காக பையத்தை எடுக்க போறாரு, கொஞ்சம் வேலையெல்லாம் சரி பண்ணிட்டு கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம். அமீருக்கு என்ன லெட்டர் போடுவோம், இப்போதைக்கு பையத்து வேணா கொஞ்சம் டைம் எடுத்துங்கிறான். அப்போ இந்த நாலு வருஷம் ஒரு ஆக்டிங் டைமாக அது ப்ராசஸாக எடுத்துக்கிட்டோம், தன்னுடைய அந்த கேரக்டரை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி காட்டுறதுக்காக அவன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிடுவார். அதில் என்ன அப்படின்னா, இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டைம் முடியுது. இப்போ இது இதில் வந்து ஜியாத் வந்து என்ன வரான், கொஞ்ச நாள்ல செத்துறான். அவனுக்கு ச செத்தோடனே இப்போ இவனுக்கு தடையாக இருந்தது யாரு, யசீதுக்கு ஜியாத் தான். இவனை வந்து போட்டால் சரி வராதுன்ட்டு இப்போ முஆவியா என்ன பண்றாரு, பையத்தை எடுக்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்னா ஜியாத் செத்துட்டான், ஜியாதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. முஆவியா சரி சரியா நிற்பான். அவரை சண்டை போட்டு முடியாத பட்சத்தில் அவன் என்ன பண்றாரு, கூட்டாளியா ஆக்குறாரு. அவனோட மோதி பார்த்து ஜெயிக்க முடியாத பட்சத்தில் தான் கூட்டாளியா அவன் வந்து அவனை ஆக்குறாரு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை வந்து நடத்துறாரு. என்ன அப்படின்னா, ஆலோசனை நடத்தும்போது அவர் சொல்றாரு, எல்லா கவர்னரையும் கூப்பிடுறாரு, கவர்னர் எல்லாம் வாங்கப்பா அப்படிங்கிற ஊர் எல்லா ஊர்லையும் கவர்னர் இருப்பாங்க. ஏன்னா கவர்னர்கள் தான் அந்தந்த ஊர்ல பையத்து வாங்க போறாங்க. கவர்னர்லாம் கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு யசீதை வந்து உயர்த்தி பேசி எல்லார் முன்னாடி என்ன என்ன பண்ணும், ஏத்துக்க வைக்கிறது நீங்க உத்தரவு பண்ணணும் அப்படிங்கிறார். அவர் கூப்பிட்டு என்ன சொல்றாரு, முஆவியா அவர்கள் லஹாக் பின் அல் கைஸ் ஃபஹரி என்பவரிடம் அவர் கூப்பிட்டு ஒருத்தர் அந்த கவர்னர் ஒருத்தர் கூப்பிட்டு சொல்றாரு, நான் பொதுவாக ஒரு சில உபதேசம் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துக்குவேன், நான் பேச்சை நிறுத்தினவுடன் நீ எந்திரிச்சு யசீதுக்காக பையத்து செய்ய சொல்லி வலியுறுத்தி நீ பேசணும் அப்படிங்கிறார். நான் ஜென்ரலாக பேசிட்டு உட்காந்துக்குவேன், யசீதுக்கு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், தான் மக்கள் தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காமிக்கிறார். அப்போ அவர் எந்திரிச்சு பயான் பண்றார். ALLAH பத்தி பேசி islam த்தின் சிறப்புகள், கிலாஃபத்தின் சிறப்புகள், muslim களின் உரிமைகள், உம்மத்தின் உரிமைகள், கிலாஃபத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அதெல்லாம் பேசினா தானே கட்டுப்பட்டு நடப்பாங்க போன்றவற்றை பேசிட்டு அமைதியாயிடுறார். ALLAH கட்டுப்பட்டு நடங்கள், இந்த சமுதாயம் எவ்வளவு கண்ணியமான சமுதாயம், இந்த உம்மத் எவ்வளவு பாக்கியமா இந்த சமுதாயம், இப்படிலாம் பேசிட்டு அமைதியாக உட்காந்துக்கிட்டு அட்வைஸ் பண்றார். கவர் கவர்னர்களே எல்லாம் ஆட்சி நல்லபடியாக நடத்துங்க, கெட்ட பேர்லாம் வந்துடக்கூடாது, என்ன இது வந்து இனியும் தொடரணும், இந்த ஆட்சி நல்லபடியாக நடக்கணும், இது இன்னியோட போயிடக்கூடாது, ALLAH நம்மளை தேர்வு செஞ்சிருக்கிறான் அப்படிலாம் அப்படிலாம் பேசிட்டு உட்காந்து உட்காந்த உடனே போய் சொல்றாரு, இந்த ஆட்சி இதே நல்லாட்சி மறுபடியும் தொடரணும்னா அதுக்கு சரியான ஆள் யசீத் தான். யார் ஏற்கனவே செட் பண்ண ஆளு. அந்த இந்த ஆட்சி தொடரணும் அப்படின்னா அல்ல அமீரே அமீருல் முமினின், அடுத்தது இதே ஆட்சி நல்லாட்சி தொடரணும் அப்படின்னா அது உங்க மகனால் தான் கொடுக்க முடியும். ஆகவே யசீதுக்கு வந்து நீங்க பையத்தை எடுங்க அப்படின்னு ஒன்று, என்னப்பா ஏப்பா கம்பல் பண்றீங்க, அப்படி இப்படி என்னப்பா என்னைய கம்பல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒவ்வொரு நல்லவங்களா செத்துட்டே வராங்க. அவர் பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, அமீர் நீங்களே இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அமீரை நீங்களே தேர்வு செஞ்சு கொடுத்துருங்க சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஏற்கனவே ஒவ்வொரு நல்லவர்களா செத்துட்டே வர்றாங்க, நல்லவங்களா செத்துட்டே வராங்க, எங்க பார்வையில் உங்க மகனான யசீதை விட சிறந்த ஒருத்தரை நாங்கள் அறிய மாட்டோம், அவரின் கல்வி தான் என்ன, அவரின் புத்திசாலித்தனம் தான் என்ன, அவரின் சிறப்பு தான் என்ன என்று லஹாக் சொன்ன உடனே அவர் மக்கள் உடனே என்ன பண்றாரு, யசீத் பின் அல் மக்னா என்பவர் முஆவியா அவர்களை காட்டி இவர் அமீருல் முமினின். அவர் இது இவர் ஒரு பக்கம் பேசிட்டு உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே இன்னொருத்தர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு சொல்றாரு, அதெல்லாம் வேணாம், இவர் அமீருல் முமினின், இவருடைய பையன் தான் அடுத்த கலீஃபா, ஒழுங்கா எல்லா கவர்னரும் ஒத்துங்க, இல்லைன்னா வாள் எடுத்து கொன்றுவாங்கிற. யார் கவர்னர் மிரட்டுறாரு, அங்க இருக்கிற கவர்னர் வெளியே போயிட்டு இதெல்லாம் அநியாயம், சரி வராது, இதெல்லாம் பேசுனீங்க, வாள் எடுத்து கொன்றுவாங்கிறார். உடனே யசீது அந்த பேசினால வாள் எடுத்து கொன்றுவேன்ட்டு உட்காருங்க, இனிமே நீங்க தான் என்னுடைய தலைமை பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார, இனிமே நீ தான் இவர் அப்பாயிண்டட் அப்படிம்பார். அதுக்கப்புறம் தான் இவரை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, மதியம் நம்ம நம்ம சலசுக்குள்ள கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்களே, முன்னாராட்சிக்கு முட்டு கொடுத்து போய் தான் அதான் சொல்றேன், அதான் நரகத்துடைய துண்டு. அது ஒருத்தர் அல்லம் சூறா பேசிட்டு வந்துட்டு தோல்ல வில்லு போட்டு வரும்போது ரசூலா சொல்லுவாங்க, நரகத்துடைய துண்டை சுமந்துட்டு வரீங்க. இப்போ இந்த மதனிகள் வாங்குற சம்பளம்லாம் என்னது, எல்லாம் ஹராமான காசு தான். அந்த மாதிரி ஒரு மோசமான இதுதான். அவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு தலைமை பேச்சாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. இது தாரிக் இப்னு கல்தூன்ல ரெண்டாவது வால்யூம்ல நானூற்றி தொண்ணூறாவது பக்கத்தில் இருக்கு. இதெல்லாம் அட்டாச் பண்ணுவோம். இது இமேஜ் வந்து ஏன்னா முதல்ல வந்துட்டார்ல, வரும்போது அந்த புக்கு போட்டாச்சு, வரலாற்று நூலுக்கு எடுத்து நம்ம இமேஜ் பேசியாச்சு. இப்படிலாம் அவர் நடப்பாரான்னு கேட்டா நம்ம சொல்லணும்ல, இது வந்து செங்கல் தான், இது பில்லர் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறோம், ஹதீஸ்கள்லாம் அவ்வளோ அவர் பண்ணக்கூடியவர் தான் அப்படிங்கிறத நம்ம நிறுவி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி தான் இவருடைய செயல்பாடுகள் இருந்துச்சு அப்படிங்கிறது. இதுல இன்னொரு ஹதீஸும் இருக்கு, அது பின்னாடி இன்ஷா ALLAH வருது. அதுல இப்படி வந்து அந்த பையத்தை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாரு. இதுல இந்த இடத்துல மிகப்பெரிய இன்னொரு சுன்னத்து உடைக்கப்படுது. என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சியாளர் உயிரோடு இருக்கும் போது அடுத்த ஆட்சியாளர் தேர்வு என்னது, ஹராம். ஒரு பெண்ணுக்கு ரெண்டு கணவர் இருப்பதை போன்று ஒரு ஆட்சியாளருக்கு உயிரோடு இருக்கும் போது இன்னொரு ஆட்சியாளர் தேர்வு செய்யக்கூடாது. அப்போ உடனே வந்துருவாங்க, குழப்பறதுக்குனே இருக்காங்களே, அவங்க வருவாங்க, என்ன சொல்லுவாங்க, அபூபக்கர் உயிரோடு இருக்கும்போது தான் உமர் தேர்வு செய்யப்பட்டார். அபூபக்கர் பதவி விலகி கொண்டார். மரணத்திற்கு முன்னாடி அபூபக்கர் பதவி விலகி கொண்டார். விலகிட்டு அவரை உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, நான் இன்னிலிருந்து உங்களுக்கு அமீருல் முஃமினீன் கிடையாது, நீங்க போஸ்டிங் யாரையோ பாட்டு போட்டுக்கோங்க சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க நீங்களே நியமனம் பண்ணுங்கிறாங்க. அவர் உயிர் பிரியக்கூடிய அந்த நாட்கள்ல சக்கராத்துடைய நிலையில தான் ஒரு ஆட்சியாளரை நியமனம் பண்றாரு. அது வந்து அதுவும் இதுவும் முட்டு கொடுக்க முடியாது, இது ஒரு மோ மோசடித்தனம் பண்ணுவாங்க, அதனால இங்கே நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். அப்ப ரசூலா சொல்றாங்க, ALLAH தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் பின் ஒருவராக இரு ஆட்சியாளர்களுக்கு வாக்களிப்பு பிரமாணம் பையத் அளிக்கப்பட்டால் அவர்களில் இறுதியானவரை கொன்று விடுங்கள். இப்ப இவன் வாஜிபுல் கத்தல் யாரு? யசீது. இவனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், ரெண்டாவது ஆட்சியாளரை கொன்றுங்க. யார் சொல்றா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஹதீஸும் என்ன சொல்லுவாங்க, muslim ல வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸ் இவங்க என்ன பண்ணுவோம், பால்குடி ஹதீஸ் முட்டு கொடுக்குறீங்களா, இந்த ஹதீஸ்க்கு என்ன பண்ணுவீங்க, இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவீங்க? இப்போ ரெண்டாவது பையத்து வாங்கப்பட்ட இந்த ஆட்சியாளரை கொல்லுவீங்களா? கொல்லணும் தானே சொல்லுவாங்க. அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சது சரின்னு தானே வரணும். அப்போ ரெண்டாவது ஆட்சியாளர் அப்பவே கொல்லணும். ஆறு வருஷம் இவன் நாலு வருஷம் முன்னாடியே போட வேண்டியது, நாலு நாலு வருஷம் கழிச்சாவது கிளம்புனாருன்னு சொல்லி சந்தோஷம் தானே படணும். அப்போ அந்த ரெண்டாவது ஆட்சியாளர் கொல்லப்படணும் அப்படிங்கிறது muslim ல மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலாவது ஹதீஸ்ல வருது. இப்போ இதுலேயே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் தன்னோ தனக்கு பின்னாடி தன் மகன் வரணுங்கிற அந்த தீய எண்ணத்துல சொல்லலையாம். என்ன அப்படின்னா, உம்மத் வந்து இந்த ஆட்சியாளர் தேர்வு செய்யும் போது கருத்து வேறுபாடு போடுமா? இப்போ கருத்து வேறுபாடு பட்டு ஆளாளுக்கு அடிச்சுக்குவாங்க, ஒரு முடிவு வர முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு முட்டாள்கள் எல்லாம் மக்கள்லாம். ஏன்னா அறிவுன்னா இவங்க மட்டும்தான், வேற எவனுக்குமே கிடையாது. இல்லை இப்போ இன்னைக்கும் அதான் சொல்றாங்க, உங்களை எல்லாம் முட்டாளாக்குறான் முட்டாளாக்குறான் முட்டா. ஏன் எவனும் சிந்திக்கிறதுக்கு ஆற்றலே கிடையாது இங்க. இங்க யா அதாவது இங்க உண்மையை விளங்கக்கூடியவர்கள், மௌலானா மௌதூதியுடைய ஃபாலோயர்ஸ், இவங்கெல்லாம் யாருமே யார் கிடையாது, சிந்திச்சு விளங்கினவங்க எல்லாம் கிடையாது, எல்லாம் மூளை செலவிங்க. இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? எல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசனு, எல்லாம் பெரிய பெரிய புத்திசாலிங்க எல்லாம் இவங்க. அதுதான் அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆட்சியாளர் வந்து முஜாஹித் இப்னு ஹுசைன் பேசுறாரு, ஆட்சியாளர் வந்து இவர் தேர்வு செய்யறதுக்கு மக்களுக்கு முடியாத ஒரு காரியம். இப்போ முடியாத ஒரு காரியம்னா அப்ப ரசூலா அந்த மாதிரி ஒரு அறியாமலை விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த நிலையில தான் ரசூலா விட்டு போனாங்க. அடிச்சுட்டு சாப்பிட விட்டுட்டு போனாங்களா? உம்மத்தை அடிச்சுட்டு நாசமா போட்டோம், இந்த உம்மத்து நல்லாவே இருக்கக்கூடாது, எப்படி நிம்மதியா இருக்கக்கூடாது, அரபு குலங்களை அடிச்சுக்கணும் ரசூலா தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப அந்த நிலையில ஏன் ஒரு ஆட்சியாளர் ரசூலா நியமிச்சுட்டு போல? இப்ப இவர் என்ன பண்ணாரா, அந்த நல்ல எண்ணத்துல அடிச்சுக்கிட்டவரே இவரு, இவர்னாலதான் ஃபித்னா, இவர் சும்மா உட்கார்ந்து இருந்தா அரபு குலம் அமைதியா இருந்திருக்கும். இவர் என்ன பண்றாரு, அடிச்சு கூட நல்ல எண்ணத்துல பண்ணியிருந்தார் அப்படின்னா அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆர்குமெண்ட். ஏன் ஒரு வாதத்துக்கு இந்த ஆர்குமெண்ட் உண்மையினே வச்சுக்கோ, தனக்கு பின்னாடி ஒருமித்த ஆட்சியாளர் ஏற்படணும்னு இவர் உண்மையிலே விரும்பி இருந்தாருன்னா என்ன பண்ணிருக்கணும், அன்சாரிகள் முஹாஜிர்கள் எல்லாம் கூப்பிட்டு, புரியுதா, சஹாபாக்களுடைய அந்த முக்கியமான அந்த இன்னர் கோர் உலமாக்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு அவங்கள உட்கார வச்சு ஒரு கமிட்டி ஃபவுண்ட் பண்ணி எனக்கு அப்புறம் ஒரு ஆட்சியாளரை நீங்களே செலக்ட் பண்ணி, இப்ப வேண்டாம் பையத்து, நான் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு பையத் செஞ்சிருங்க, இப்படி செஞ்சிருக்கலாம்ல. கிரவுன் பிரின்ஸ் அதாவது இளவரசனா டிக்ளேர் பண்றதா இருந்தா சரி, ஒரு புதிய நடைமுறை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், இது இஜ்மாவின் அடிப்படையில் ஏற்படுத்தினா இது பிதத்துல வராது, இது இஜ்மால போயிடும். சஹாபாக்கள்லாம் ஒப்புதல் கொடுத்தாங்கப்பா, இது எப்படிப்பா பிதத்தாவும்னு சொல்லி நம்ம கேட்கலாம், நியாயமானது இருக்கும். அதுதான் மௌலானா மௌதூதி கேட்கிறாரு இந்த கொஸ்டினை. அதாவது நீங்க வந்து இப்படி ஒரு முட்டு கொடுக்குறீங்க யசீதுடைய நியமனத்துக்கு, அப்படி இருந்தாலும் நிக்காது இந்த ஆர்குமெண்ட். ஏன்னா அதுக்கு இப்படி பண்ணிருக்கணும், இவர் பாட்டுக்கு இவர் பையனை எடுத்து வச்சுட்டு ஏத்துக்குங்க, இல்லைன்னா தலை எடுத்துருவாங்கிறது இது வந்து அந்த சிஸ்டம் கிடையாது. இவர் என்ன சொல்லியிருக்கணும்னா மக்கள்கிட்டே கேட்டிருக்கணும், நீங்க ஒரு ஆள் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அதுல முக்கியமா பெரியவர்களை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணியிருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னா இவர் செஞ்சது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்றாரு, இப்படி அப்படி செஞ்சிருந்தாலும் உம்மத் ஒன்றுபட்டு தான் இருந்திருக்கும்.
இவங்க என்ன சொல்றதுன்னா, இப்படி உம்மத்தை அடிச்சுக்கிச்சுன்னா பக்கத்துல ரோமு கிஸ்ராலாம் இருந்தான், மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவான், ஆட்சி உள்ள வந்துட்டு பிடிச்சிருப்பான், அதனால நாங்க ஆட்சியை காப்பாற்றணும் அப்படிங்க. இங்க இஸ்லாத்தை காப்பாத்துங்க, நீங்க ஆட்சியை காப்பாற்ற வந்தவங்க கிடையாது. புரியுதா இல்லையா? அப்ப இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தவறான நடைமுறைங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.